இது தவிர நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யலை. குஜராத் மாநிலத்தினுடைய மூன்று முறை முதலமைச்சர், இந்திய நாட்டினுடைய மூன்றாவது முறை பிரதம அமைச்சர், அமெரிக்க அதிபராக இருந்தாலும் ரஷ்ய புடினாக இருந்தாலும் எல்லோருமே இன்றைக்கு அவருடைய கையை நீட்டி அவரை கட்டிப்பிடித்து தழுவக்கூடிய அளவிற்கு தன்னுடைய நிலையை இந்திய நாட்டுடைய பெருமை நிலைநிறுத்தி காட்டிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றா இரண்டா இந்த தமிழ்நாட்டிற்கு செய்தது? தமிழ்நாட்டிலிருந்து எந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, யாரும் தேர்ந்தெடுக்கவும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியின் நாலு சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமே நாங்கள் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் தமிழகத்திற்கு செய்த நன்மைகள் எவ்வளவு தெரியுமா? பதினாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி, பதினாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்கள் யாராலும் மறுக்க முடியாது. இதே மாவட்டத்தில் மிக்சாம் புயல் வந்த போது நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தது மத்திய அரசு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதை நான் எழுதி எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் செய்தோம் நாங்கள் செய்தோம் என்று மார்தட்டிக் கொள்கிறார்களே. ஸ்டிக்கர் ஒட்டுகிற ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி இருக்கிறது. மிக்சாம் புயலுக்கு நானூத்தி முப்பது கோடி ரூபாய் தந்தது மத்திய அரசு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். விவசாயத்தை எடுத்துக்கொண்டால் இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒன்றரை லட்சம் பேருக்கு ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் தருகிற அரசு மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதனுடைய தொகை எவ்வளவு தெரியுமா? நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஒன்றரை லட்சம் பேருக்கு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஆண்டு ஒன்றிற்கு இந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மட்டுமே தருகிறது. சென்னையிலிருந்து பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே, சென்னையிலிருந்து பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே இதே ஊர் வழியாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய். ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் சாலைகள் இருக்க வேண்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாடு முன்னேறும். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் நாலு வழி சாலைகளை போட்டது பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் மறுக்க முடியுமா? நமது முதலமைச்சர் அதை நாங்கள் தான் போட்டோம் என்று சொல்ல முடியுமா? மேலும் ஐநூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு திருப்பதி சென்னை திருத்தணி வழியாக ஐநூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு சாலைகள் போட்டது நமது பாரதிய ஜனதா கட்சி, யாராலும் மறுக்க முடியாது. இந்த மாவட்டத்தில் மட்டும் நூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாடுகள் மின்மயமாக்கப்படுதலுக்கு செய்திருக்கிறோம். நூத்தி பத்து கிராமங்களுக்கு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அளவிற்கு கிராம சாலைகள் போடப்பட்டதும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
எல்லா மக்களுக்கும் வீடு கொடுப்போம் என்ற திட்டத்தில் இருபத்தி மூணாயிரம் வீடுகள் இந்த மாவட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நகர்ப்புறத்திலே மட்டும் நாலாயிரம் வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இன்சூரன்ஸ் ஸ்கீம், இன்சூரன்ஸ் ஸ்கீம் மட்டும் முப்பத்தி மூணாயிரம் பேருக்கு இந்த மாவட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி அவர்கள். ஜல்ஜீவன் திட்டம் முழுவதும் இந்த மாவட்டம் முழுவதும் ஜல்ஜீவன் வீடுதோறும் குடியிணைப்பு கொடுத்து கொடுத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி, கொடுத்தது பாரத நரேந்திர மோடி அவர்கள். யாராலும் நூறு சதவீதம் நூறு சதவீதம் உங்கள் இந்த மாவட்டத்தில் மட்டும், வேற எந்த மாவட்டத்திலும் கிடையாது. ஆனால் இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. ஆனாலும் இவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் இன்னைக்கு எல்லாம் சொல்கிறார்கள் தீண்டத்தகாத கட்சி. யார் தீண்டத்தகாத கட்சி? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கட்சி. இரண்டு பெரிய சமூகங்களுக்கு இடையிலே பிளவுவாதத்தை ஊடு இன்னைக்கு திணிக்க இருப்பது நமது தமிழக முதலமைச்சர் என்பதை நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆக அவர் சொல்கிறார் அங்காளி பங்காளி என்று சொல்லுகிறார். நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்களை நாங்கள் மாமன் மச்சான் போல் பழகி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்று நான் சொல்லுகிறேன். இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பொறுப்பேற்று பதினோரு ஆண்டுகள், பாரத நரேந்திர மோடி அவர் ஆட்சி பெற்று பதினோரு ஆண்டுகள் முடிவிட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு வந்திருக்கிறதா? இல்லை. பாதிப்பு வருவது போல் ஒரு பாவனையை ஏற்படுத்துகிறார் நமது முதலமைச்சர் என்று சொன்னால் அது நான் பகிரங்கமாக நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே கருப்பு முருகானந்தம் பேசும்போது சொன்னார், திருப்பரங்குன்றத்திலே நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும், ஆனால் நீதிமன்றத்தை உத்தரவை நீங்கள் ஏற்க வேண்டும், அதை ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். எங்களை கைது செய்தார்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். அந்த உச்ச நீதிமன்றம் அவரை திருப்பி அனுப்பியிருக்கிறது. உங்களுடைய அப்ளிகேஷனை கூட நீங்க சரியாக போட தெரியவில்லை என்று உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தமிழக அரசு இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான இன்னைக்கு ஒரு ஆட்சி. எதை எடுத்தாலும் உச்ச நீதிமன்றம். இன்றைக்கு வாக்காளர் சேர்ப்பு சார், அதற்கு உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் திருப்பி அனுப்பியிருக்கிறது. ஜிஎஸ்டி உச்ச நீதிமன்றம் அதையும் திருப்பி அனுப்பியிருக்கிறது. நீட் தேர்வு உச்ச நீதிமன்றத்தில் போனார்கள், அதையும் திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இவ்வளவு மோசமான ஆட்சி. கேட்டால் நாங்கள் தமிழுக்கு அதை செய்கிறோம், தமிழுக்கு என்ன செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் அயோத்திக்கு போனாலும் சரி, ஐநா சபைக்கு போனாலும் சரி, எங்கேயும் தமிழும் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காக்கின்ற பிரதம அமைச்சராக நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட காசியிலே தமிழ் சங்கமம் நடைபெறுகிறது.
உத்தரப்பிரதேச மாநிலம் காசியிலே தமிழ் சங்கம் அன்னைக்கு நடைபெறுகிறது. கன்னியாகுமரியிலிருந்து ட்ரெயினில் போகிறார்கள், தென்காசியிலிருந்து வடகாசிக்கு ட்ரெயினில் போகிறார்கள். காசி தமிழ் சங்கத்தை நடத்தி காட்டுவதற்காக குஜராத்திலே தமிழ் சங்கமம். ஆக தமிழ் மீது இவ்வளவு பற்றும் பாசம் அக்கறையோடும் செயல்படுகிற பிரதமர் நமது என்பதை, அதே நேரத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ் மொழியை இன்றைக்கு அங்கு பயிற்று வைக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆறு மொழிகளை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழிகளிலும் இன்றைக்கு ஏற்பாடு செய்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பள்ளிக்கூடங்களில் அங்கே இன்றைக்கு தமிழை கற்கிறார்கள். இங்கே தமிழகத்தில் பள்ளிக்கூடங்களில் கஞ்சாவை விற்கிறார்கள். அங்கே தமிழை கற்கிறார்கள், இங்கே பள்ளிக்கூடங்களில் கஞ்சாவை விற்கிறார்கள். இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். திமுக நடத்துகிற எல்லா பள்ளிக்கூடங்களிலும் எல்லா காலேஜிலும் இன்னைக்கு இந்தி பயிற்று மொழியாக இருக்கிறது. இந்தியை வைத்தே இன்னைக்கு அவர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியை வைத்தே இன்னைக்கு என்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து இதில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, வரக்கூடிய காலங்களில் இதே கும்மிடிப்பூண்டி சட்டமன்றம் அது தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்வதற்கு நீங்கள் அடிப்படையாக இருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கிற தாமரை குளத்து மக்கள் ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. நான் என்னை பேசின எல்லாருமே சொன்னாங்க. மாவட்ட தலைவர் சுந்தரம் சொன்னார், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் சொன்னால், ஆனால் முன்னூறு ஓட்டு அதிகமாக இருக்குன்னு சொன்னார்கள். நான் சொன்னேன், ஒரு ஓட்டு கூட இந்த பகுதியில் திமுகவுக்கு போட்டிருக்க கூடாது, எப்படி முன்னூறு ஓட்டு அதிகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஓட்டு கூட போடக்கூடாது. இன்னைக்கு பணம் கொடுத்து வென்று விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திமிரோடு இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஆப்பு வைக்க வேண்டும் திமுக. இன்னைக்கு கூட அவருடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லை. காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தோடு சேருவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக கூட்டணி ஸ்ட்ராங்காக இல்லை. எந்த கூட்டணி எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி நான் போகிற இடங்களெல்லாம் பார்க்கிறேன், வருகின்ற வரவேற்பை பார்க்கிறேன், மக்களிடம் எழுச்சியை பார்க்கிறேன். வருகின்ற இடங்களில் நிச்சயமாக வருகின்ற காலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெல்லும் வெல்லும் நேரத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டீங்களே, அதாவது சோழர்களாலும் பல்லவர்களாலும் விஜயநகர பேரரசர்களாலும் ஆளப்பட்ட பூமி இன்னைக்கு இந்த பூமி எவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். பள்ளிக்கூடங்கள்ல கழிவறை வசதிகள் கிடையாது, பள்ளிக்கூடங்கள்ல வகுப்பறை வசதிகள் கிடையாது. ஆசிரியர்களே கஞ்சா போதை போட்டுட்டு வர்றாங்க. ஆனா பள்ளிக்கூட வாசலிலே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூட வாசலிலே கஞ்சா வைக்கிற ஒரே நாடு நம்ம தமிழ்நாடு. தண்ணியிலே புகழ்பெற்ற தமிழ்நாடு என்று சொன்னா இப்போ கஞ்சாவில் புகழ்பெற்ற தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. முதலீடுகள், எந்த வேலை வாய்ப்புகளும் இல்லை, சிற்கால் தொழில் வளங்கள் எதுவுமே இங்க இல்லை. மிக ஒரு மோசமான சூழ்நிலை போய் கொண்டிருக்கிறார். இந்த பழவேற்காடு ஏரியில் தான் வெளிநாட்டில் உள்ள பறவைகள் எல்லாம் வந்து தங்குது. ஆனா எல்லா கெமிக்கலும் அங்க போய் இருக்கிறது. எல்லா கெமிக்கலும் அங்க போறதுனால நிச்சயம் அந்த பறவைகளும் இங்க வர முடியாத சூழ்நிலைகள். பறவைகள் மட்டுமல்ல, பிச்சை பச்சிளம் குழந்தைகள் மூச்சு திணறல், எல்லோருக்கும் கேன்சர், பெண்களுக்கு பெண்களுக்கு குழந்தை உருவாகக்கூடிய வாய்ப்பே இல்லாத அளவிற்கு இந்த தாமரை ஏரியில் மிக மோசமான சூழ்நிலை கழிவுகள் கலந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் சொல்லுகிறார் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று சொன்னார். இன்று சட்டம் ஒழுங்கு எந்த அளவில் இருக்கிறது என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஆனா எல்லோரும் சொல்வார்கள் இந்தி படிக்க முடியாது, இந்தி படிக்க முடியாது, இந்தி படிக்க கூடாது என்று. தமிழக அரசு கும்மிடிப்பூண்டி தாண்டி போனாலும் இந்தி படிக்கணும். இந்தி தெரியணும்னா யாருக்கும் ஒண்ணுமே தெரியாது. ஆனால் கும்மிடிப்பூண்டி தாண்டி தான் போக வேண்டாம்னு சொன்னா கும்மிடிப்பூண்டியிலே என்ன நடக்குதுன்னு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியல. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சியை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதுல ஒன்று ரெண்டு தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க. என்ன நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் பஸ்ல போகலாம், எல்லாரும் பஸ்ல போகலாம்னு சொன்னாங்களே தவிர பஸ் எல்லாம் அடிக்கடி வருதான்னா அது வரல. ஆனா ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஆயிரம் ரூபாய் எல்லா பெண்களுக்கும் கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் முப்பது மாசம் கொடுக்கல. பாராளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் கொடுத்தாங்க. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது கொடுத்தாங்கன்னா இப்போது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த எப்போ கொடுப்பாங்கன்னா சொல்ல முடியாது. ஆனா எல்லா பெண்களும் கேட்கணும், என்ன தெரியுமா கேட்கணும்? முப்பது மாசமா பெண்டிங் வச்சிருக்கிறீங்க, ஒவ்வொரு பெண்களுக்கும் முப்பதாயிரம் ரூபாய் நீ தர வேண்டுமே, அதை தந்துட்டு தாங்கன்னு யாருமே சொல்லல. ஆனா என்னன்னா சரி பரவாயில்ல வந்ததை வாங்குவோம் அப்படின்னு வாங்கிட்டு இருக்கிறாங்க. போன தடவை பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்களா அப்படின்னா கொடுக்கல. அதுக்கு முதல் வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா இந்த வரக்கூடிய ஆண்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். நிச்சயமாக நம்மளுடைய முதலமைச்சர் நல்ல முதலமைச்சர், இந்த பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபாயும் கரும்பும் சர்க்கரையும் நீங்கள் பொங்கல் வைப்பதற்கு பானையும் சேர்த்து கொடுப்பார்கள் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.